வீடியோவில் நீங்கள் ஒரு பெஸ்ட்டான டிடிஹெச் வாங்க போகிறீங்களா? இந்த ஸ்போர்ட்ஸு பார்க்குறதுக்காகவும் சரி, இல்லை இந்த சம்மருக்காகவும் சரி, ஒரு பெஸ்ட்டான டிடிஹெச், அதிகமான ஹெச்டி சேனல்ஸ் உள்ள டிடிஹெச் வாங்க போகிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வேறு நெட்ஒர்க்கில் இருந்து ஏர்டெல் டிடிஹெச்சை மாற்ற போகிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதிகமான ஹெச்டி சேனல்ஸ் கொண்ட டிடிஹெச் வாங்க போகிறீங்களா? இப்படி ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறது நம்ம சேனல் நீங்கள் நான் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் டிடிஹெச் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. All D T H new கனெக்ஷனும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆல் ஓவர் இந்தியா பண்ணிகிட்டு இருக்கோம். வித்தின் ஒன் ஹவரில் உங்கள் உங்களுக்கான டிடிஹெச் நியூ கனெக்ஷனை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. Okay, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஏர்டெல் டிடிஹெச்சோட இந்த நியூ கனெக்ஷனை பற்றி பார்க்கணும். நான் வந்து ஒரு ஏர்டெல் டிடிஹெச்சில் நியூ கனெக்ஷன் வாங்க போகிறேன். எனக்கு என்னென்ன சேனல்ஸ் வரும் இதை பார்த்துட்டு நீங்கள் மற்ற பிராண்டில் இருந்து ஏன் இந்த பிராண்டுக்கு ஏர்டெல் டிடிஹெச் வாங்கணும், இல்லை ஏர்டெல் டிடிஹெச்சுக்கு மாறணும் அப்படின்றதையும் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒவ்வொன்றா செக் பண்ணலாம். நம்மளுக்கு ஏர்டெல் டிடிஹெச்சில் நியூ கனெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உங்களை உங்களோட பெஸ்ட்டான ஆஃபர் வந்து தெரிஞ்சுக்கங்க. பெஸ்ட்டான டிடிஹெச்சில் பெஸ்ட்டான ஹெச்டி சேனல்ஸோட பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் தமிழ் சேனல்ஸ் எல்லாமே கவர் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? தமிழ் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகிடுது. முக்கியமாக ஹெச்டி சேனல்ஸ் பார்ப்போம், கிட்ஸ் சேனல்ஸ், ஸ்போர்ட்ஸ் சேனல்ஸும் பார்ப்போம். கிட்ஸில் ஒரு பத்து சேனல்ஸ் வந்துடுது. முக்கியமான சேனல்ஸ் பார்த்திங்கன்னா அங்கமா, போகோ, கார்ட்டூன் நெட்ஒர்க்கு, நிக்கு நிக்கு ஜூனியர், டிஸ்கவரி கிட்ஸு, சோனிக்கு. ஸோ முக்கிய ஒரு பத்து கிட்ஸு சேனல் வந்துடுது. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன்று, Star Sports two, Star Sports three, Star Sports first, Sports eighteen ஒன்று, யூரோ ஸ்போர்ட்ஸு, இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் சேனலில் வந்துடுது. இப்போ வாங்க நம்மளோட ஹெச்டி சேனல்ஸுக்கு போவோம். ஹெச்டி சேனலை பொறுத்த வரைக்கும் Sun T V H D, K T V H D, Sun Music H D, Colors Tamil H D, Vijay Super H D, Vijay H D, முக்கியமான விஜய் ஹெச்டி. ஸோ கிட்டத்தட்ட ஆறு ஹெச்டி தராங்க. எந்த டிடிஹெச்லுமே இல்லாது tataplay, Videocon, sundirect வீடு எந்த டிடிஹெச்லுமே இல்லாமல் ஆறு ஹெச்டி தமிழில் இவங்க மட்டும்தான் தராங்க. மற்ற நார்மல் சேனல்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சேனல் எல்லா குரூப்புமே கவர் ஆகிடுது. Sun group, Vijay group, Zee Tamil group, colour Colors Colors Tamil, Kalaignar group, Raj group, Jaya group, Mega group, இப்படி எல்லா குரூப்புமே கவர் ஆகிடுது இந்த பிளானை பொறுத்த வரைக்கும். இந்த ஆறு ஹெச்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னா Star Sports one Tamil H D, Star Sports two H D, Euro Sports H D, Sports eighteen H D, இன்ஃபர்டைன்மெண்ட்டில் பார்க்க சொல்ல National Geography, Animal Planet H D, Discovery H D, History T V H D, இப்படி கிட்ஸில் பார்த்தீங்கன்னா நிக்கி ஹெச்டியும் கார்ட்டூன் நெட்வொர்க் ஹெச்டியும் நம்மளுக்கு தந்துடுறாங்க. ஸோ இந்த பேக்கு எனக்கு அதிகமான ஹெச்டி சேனல்ஸ் கொண்ட செட்டாப் பாக்ஸ் வேணுன்றவங்களுக்கும் சரி, பெஸ்ட்டான கிளாரிட்டியில் பார்க்கணுன்றவங்களுக்கும் சரி, இந்த பிளான் பெஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு பிராண்டுக்கும் கம்பேரிசனாக பார்ப்போம்.
எல்லா டிடிஹெச்சை விட இந்த டிடிஹெச்சில் தான் கம்மியான ஹெச்டி பிளான் இருக்குது. ஓகேங்களா? ஆயிரத்தி நூறுரூவாவில் ஹெச்டி பிளான் ஏர்டெல்லில் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கான ஹெச்டி பிளானும் ஏர்டெல்லில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டையும் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்பேரிசனை பார்த்துருவோம். ஏன் நான் வந்து டாடா ப்ளேலேருந்து ஏர்டெலுக்கு மாறணும்? ஓகேங்களா? ஆல்ரெடி நான் டாடா ப்ளே கனெக்ஷன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாங்கி ஒரு ஒரு வருஷம் தான் ஆச்சு, இல்லை ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. இப்போ வந்து நான் செட்டாப் பாக்ஸ் மட்டும் மாற்றலான்னு இருக்கிறேன். ஏர்டெல் ஏன் மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாடா ப்ளேயில் தமிழ் ஹெச்டி சேனல்ஸ் கம்மி. ஓகேங்களா? நீங்கள் ஒன் இயருக்கு எடுத்தாலும் சரி, சிக்ஸ் மந்த்துக்கு எடுத்திருந்தாலும் சரி, அதில் வெறும் சன் குரூப் ஹெச்டி மட்டும் தான் உங்களுக்கு வரும். Sun T V, K T V, Sun Music, Jaya T V H D. Jaya T V H D விட்டுருங்க, வெறும் சன் குரூப் ஹெச்டி மட்டும்தான். விஜய் ஹெச்டியோ, விஜய் சூப்பர் ஹெச்டியோ, இல்லை கலர்ஸ் தமிழ் ஹெச்டியோ டாடா ப்ளேயில் வராது. டாடா ப்ளேயில் சேனல்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து வைக்கணும். ஆனால் ஏர்டெல்லில் நீங்கள் எழுநூற்றி ஐம்பதுலேருந்து வச்சாலே போதும். ஸோ சேனல் வைஸாக, ஹெச்டி சேனல் வைஸாக பார்க்க சொல்ல ஏர்டெல் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு அதில் விஜய் டிவி ஹெச்டி வரல, இதில் விஜய் டிவி ஹெச்டி வருது, விஜய் சூப்பர் ஹெச்டி வருது, கலர்ஸ் தமிழ் ஹெச்டி வருது. ஸோ சேனல் வைஸாக பார்க்க சொல்ல, சேனல் நம்பர் வைஸாக பார்க்க சொல்ல, இதில் எனக்கு த்ரீ டிஜிட் நம்பர் ப்ரெஸ் பண்ணாலே போதும். அதில் நாலு டிஜிட் நம்பர் ப்ரெஸ் பண்ணணும். அதில் ஃபேவரேட் பண்ணால் ஓகே, டாடா ப்ளேயில் ஃபேவரேட் பண்ணால் நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். ஃபேவரேட் பண்ணலன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தான் வரும். ஏர்டெல்லில் நீங்கள் ஃபேவரேட் பண்ணலைனாலே செவன் ஃபிஃப்டிலேருந்து வரும். இந்த ரெண்டு ரீசன் இந்த ரெண்டு ரீசன் நான் பார்த்தது. ஸோ உங்களுக்கு இதை தவிர்த்தும் இந்த ரீசன்னால் ஏர்டெலுக்கு மாற்றலாம் அப்படின்னு எதனா இருந்தாலும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆல்ரெடி எது எதெல்லாம் இருந்து டாடா ப்ளேக்கு மாற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டாடா ப்ளே வேணும் அப்படின்றவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க, இல்லை டாடா ப்ளே தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோவும் போட்டிருக்கேன். நம்ம எல்லா டிடிஹெச்சுமே பண்ணுறோம். இந்த டிடிஹெச் தான் நம்ம பண்ணுறோம், அந்த டிடிஹெச் வேஸ்ட்டு, இந்த டிடிஹெச் வேஸ்ட்டு அப்படிலாம் இல்லை. நம்ம எல்லா டிடிஹெச்சுமே பண்ணுறோம். உங்களுக்கு தேவை என்ன டிடிஹெச், அந்த டிடிஹெச் நம்ம போட்டு தரோம். ஏர்டெல்னாலும் சரி, டாடா ப்ளேனாலும் சரி, வீடியோகான்னாலும் சரி, டிஷ் டிவினாலும் சரி, சன் டைரக்ட்னாலும் சரி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிடிஹெச் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிடிஹெச் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் டாடா ப்ளேலேருந்து ஏர்டெலுக்கு மாற்றுறதுக்கான ஒரு ரெண்டு பெஸ்ட்டு ரீசன் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சன் டைரக்ட்லேருந்து ஏர்டெலுக்கு நான் ஏன் மாற்றணும்? ஒன்று, சன் டைரக்டை ஈஸியாக உடைக்கலாம்னா சன் டைரக்டில் சேனல்ஸ் கம்மி, ஏர்டெல்லில் சேனல்ஸ் அதிகம். அந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்கள் தாராளமாக சன் டைரக்ட்லேருந்து ஏர்டெல்லில் மாற்றலாம். ஹெச்டி சேனல்ஸும் சேம் அதே தான். சன் டைரக்டில் இன்னும் விஜய் சூப்பர் ஹெச்டியோ இல்லை கலர்ஸ் தமிழ் ஹெச்டியோ இன்னும் நிறைய ஹெச்டி சேனல்ஸ் வந்து வரல, வெறும் சன் குரூப் ஹெச்டி மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு காரணமும் தாராளமாக போதும் நீங்கள் ஏர்டெல் டிடிஹெச்சுக்கு மாறுறதுக்கு. முக்கியமான movies channels, so channels already சொல்லிட்டோம். இந்த ரெண்டு காரணம் தாராளமாக போதும் நீங்கள் சன் டைரக்ட்லேருந்து ஏர்டெல்லாக மாற்றுறதுக்கு. Next Videocon dish T V. Videocon dish டிவியும் same தான். Videocon டிஷ் டிவியில் ஒரு சில சேனல்ஸ் வந்து கவர் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு ராஜ் குரூப் ஒரு பேக்கில் கவர் பண்ண மாட்டாங்க, ஒரு குரூப்பில் மெகா குரூப் கவர் பண்ண மாட்டாங்க. ஒன் இயர் பேக் இருக்குது, ஒன் இயர் பேக்லேயுமே ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கவர் பண்ண மாட்டாங்க, கலர்ஸ் தமிழ் கவர் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஏர்டெல்லில் எல்லா சேனல்ஸுமே உங்களுக்கு இந்த பேக்கை பொறுத்த வரைக்கும் கவர் ஆகிடும். ஸோ சேனல்ஸ் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேனல் நம்பர். Videocon டிஷ் டிவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலே வைக்கணும். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வச்சா தான் உங்களுக்கு தமிழ் சேனல்ஸ். ஆனால் ஏர்டெல்லில் வெறும் எழுநூற்றி ஐம்பத்தெட்டு வச்சாலே போதும். Videocon டிஷ் டிவியில் ஃபேவரேட் பண்ணால் நீங்கள் ஒன்று ரெண்டு வைக்கலாம். ஆனால் ஃபேவரேட் பண்ணலன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் வைக்கணும். பட் ஏர்டெல்லில் நீங்கள் ஃபேவரேட் பண்ணாமலே எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்துடும். மேக்ஸிமம் இது மூணு டிடிஹெச்லுமே பார்த்தீங்கன்னா எது எதில் ஏர்டெல் பெஸ்ட்டாக இருக்குன்னா ஒன்று சேனல்ஸு. ஓகேங்களா? சேனல்ஸில் வந்து ஏர்டெல் டிடிஹெச் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா இதில் தான் ஹெச்டி சேனல்ஸ் அதிகம், இதில் தான் எல்லா சேனலும் கவர் ஆகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த number, channel number channel number வந்து ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஜிட் தான். செவன் ஃபைவ் ஒன்லேருந்து செவன் ஃபைவ் ஜீரோலேருந்து உங்களுக்கு தமிழ் சேனல்ஸ் ஆரம்பிக்கும். ஆனால் அதர் டிடிஹெச்லாம் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் நம்பர் எங்கேயோ இருக்கும். அதுக்கடுத்து தான் ஹெச்டி சேனல்ஸ். ஏர்டெல் டிடிஹெச்சில் மட்டும்தான் இப்போ கரண்ட்டாக ஹெச்டி சேனல்ஸ் அதிகம். முக்கியமாக விஜய் டிவி ஹெச்டி. ஓகேங்களா? முக்கியமாக விஜய் டிவி ஹெச்டின்னு சொல்லலாம். ஸோ இந்த காரணமே தாராளமாக போதும். நீங்கள் ஒரு புது ஏர்டெல் டிடிஹெச் கனெக்ஷன் வாங்குறதுக்கும் சரி, இல்லை டாடா ப்ளேலேருந்து ஏர்டெல் மாற்றுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை சன் டைரக்ட்லேருந்து வீடியோகான்லேருந்து ஏர்டெல் டிடிஹெச்சுக்கு மாற்றுறீங்கனாலும் சரி, ஸோ அதர் டிடிஹெச்லேருந்து நீங்கள் ஏர்டெலுக்கு மாற்ற சொல்ல உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் வரும், பெஸ்ட்டான ப்ரைஸ் வரும். நீங்கள் வெறும் ரீசார்ஜ் பண்ணாலே போதுமானது. ஓகேங்களா? நீங்கள் புதுசாக ஏர்டெல் டிடிஹெச் கனெக்ஷன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் மேலே ப்ரைஸ் போய்டும். நீங்கள் டூ தௌசண்ட் மேலே பே பண்ணுவீங்க. ஆனால் வெறும் செட்டாப் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு மாற்ற போகிறேன், எனக்கு டிஷ்ஷெல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வெறும் ரீசார்ஜ் அமௌண்ட்டு தான் பே பண்ணுவீங்க. ஓகேங்களா? Airtel already Airtel D T H customers என்ன அமௌண்ட்டு பே பண்ணுறாங்களோ அதே அமௌண்ட்டு தான் நீங்களும் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு பா பாக்ஸ் மட்டும் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ஃபுல் செட்டாக தேவைப்பட்டாலும் சரி, ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறோம். எல்லா டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு நீங்கள் செட்டாப் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, ஸோ இங்கேருந்தே டெக்னீஷியன் வந்து உங்களுக்கு சிக்னல் மாற்றி வச்சுட்டு, எக்ஸாம்பிளுக்கு டாடா ப்ளேயில் இருக்கிறீங்க அப்படின்னா கால் பண்ணி சொல்லிட்டீங்க அப்படின்னா இங்கேருந்தே டெக்னீஷியன் வந்து உங்கள் டாடா ப்ளே சிக்னலை ஏர்டெல் சிக்னலாக மாற்றிட்டு உங்களுக்கு நியூ செட்டாப் பாக்ஸ், ஏர்டெலோட நியூ செட்டாப் பாக்ஸ் போட்டு ஆக்டிவேஷன் போட்டு போயிடுவாங்க. இல்லை எனக்கு ஃபுல் செட்டு நியூ கனெக்ஷனாக வேணுன்ற பட்சத்தில் கால் பண்ணி உங்கள் name, address, mobile number detail எல்லாம் சொல்லிட்டீங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே சர்வீசஸ் அவைலபிள், எல்லா இடத்துலையுமே installation available. So just call பண்ணி உங்கள் நேம், அட்ரஸ், மொபைல் நம்பர் சொல்லிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு within one hour, so maximum two hours, so ஏரியாவை பொறுத்து இடத்த பொறுத்து டைம் மாறும், உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, நான் இப்போ வந்து ஏர்டெல் டிடிஹெச் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? உங்கள் உங்கள்கிட்ட ஃபுல் செட்டாக வாங்கினாலும் சரி, இல்லை பாக்ஸ் மட்டும் வாங்கினாலும் சரி, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு ஹெச்டியில் கம்மியான பிளான்ஸை சொல்லுங்கன்னா அதுவும் தாராளமாக ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்குங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கிறது நான் இந்த வீடியோ போடுற டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்டெல் டிடிஹெச்சில் கம்மியான ஹெச்டி பிளான் இருக்குது. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு சிக்ஸ் மந்த்துக்கான ஹெச்டி பிளானும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கான ஹெச்டி பிளானும் ஏர்டெல் டிடிஹெச்சில் இருக்குது. அதோட சேனல் லிஸ்ட்டும் காமிச்சிடுறேன் வித் விஜய் டிவி ஹெச்டியோட. ஸோ இந்த சேனல் லிஸ்ட்டு தான் அது.
உங்களுக்கு இதில் பொறுத்த வரைக்கும் Sun T V, K T V, Zee Tamil, Sun Music H D, so Vijay H D, Vijay ஹெச்டியும் இதில் இன்க்ளூடட். ஸோ அஞ்சு ஹெச்டி இதில் வந்துடும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நூறும், ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாவும், ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. இது எந்த டிடிஹெச்லையுமே கிடையாது, ஏர்டெல் டிடிஹெச்சில் மட்டும்தான். ஸோ உங்கள்கிட்ட ஏர்டெல் டிடிஹெச்சை வாங்கினேன், ஸோ அடுத்து தான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன், எனக்கு கம்மியான ஹெச்டி பிளான் இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்றவங்களுக்கும் இது ஒரு பெஸ்ட்டான ஹெச்டி பிளான். இதில் பாதி சேனல்ஸ் தான் வரும். தமிழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா சேனல்ஸ்லாம் கவர் ஆகாது, ஒரு சில சேனல்ஸ் தான் கவர் ஆகும். பட் ஆனால் பெஸ்ட்டு ஹெச்டி பிளான்னு சொல்லலாம். மேக்ஸிமம் பாக்ஸுக்கும் சரி, ஏன்னா இந்த பிளான் வந்து ரீசார்ஜ் நீங்கள் அதுக்கு அடுத்து தான் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க. ரீசார்ஜ் இன்ஃபர்மேஷன் நீங்கள் நம்மளுக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணால் கால் பண்ணாலும் நம்மளே எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி விட்டுருவோம், எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிட்டுருவோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிஷ்ஷு வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மளோட சப்போர்ட்டே அதிகமாகும். ஸோ நம்மக்கிட்ட ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு வாங்கிட்டீங்க அப்படின்னா அவங்க யாரோ நீங்கள் யாரோ உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுமே உங்களுக்கு அங்கேருந்து கிடைக்கவே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்மக்கிட்ட செட்டாப் பாக்ஸ் மட்டும் வாங்குறீங்களா, இல்லை ஃபுல் செட்டு வாங்குறீங்களா, இல்லை ரீசார்ஜ் பண்ணுறீங்களா, எது பண்ணாலும் சரி நம்மளோட சப்போர்ட் அந்த டைமில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அந்த set top box life time use பண்ணாலும் சரி, பத்து வருஷம் இருபது வருஷம் யூஸ் பண்ணாலும் சரி, நம்மளோட சப்போர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். கால் சப்போர்ட்டும் சரி, வாட்ஸ்அப் சப்போர்ட்டும் சரி, சேனல் சேஞ்ச் பண்ணணும், சர்வீஸ் சப்போர்ட்டும் சரி, பேக்கேஜ் சேஞ்ச் பண்ணணும், ரீசார்ஜ் பண்ணணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு கால் இல்லை ஒரே ஒரு வாட்ஸ்அப், இது பண்ணாலே போதும், நம்மளோட சப்போர்ட் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஏர்டெல் டிடிஹெச் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.